Hello guys, welcome back my YouTube channel Salaram Tech Adventure. எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். Okay, all the best. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்மளுடைய வீடியோ ஆரம்பித்து ஒரு முதலாம் ஆண்டு நிறைவு நாள், இரண்டாம் ஆண்டு துவக்க நாள். அதாவது வெற்றிகரமாக நாம் இரண்டாம் ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறோம். இதனால் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லும் விதமாக இந்த வீடியோவை நான் பேசலான் இருக்கிறேன். ஆல்ரெடி நம்ம இது வரைக்கும் எத்தனாயிரம் வியூவர்ஸ் வந்திருக்கிறீங்க, எவ்வளோ வியூவர்ஸ் வந்திருக்கிறீங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வியூவர்ஸ் இன்றையோட இந்த நிமிஷத்தோட, அதாவது ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வியூவர்ஸ் நம்ம வந்திருக்கிறோம். அத்தனை வியூவர்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதோட நம்மளோட வீடியோவில் வாட்ச் டைம் வந்து பிரதானமாக பார்க்கப்படுது. இது வந்து நாற்பது லட்சத்தி, அதாவது நாலு மில்லியன் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு நிமிடம் நம்மளுடைய வீடியோக்கள்லாம் பார்க்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நான் அப்லோடு பண்ணியிருக்க வீடியோ வந்து சரியாக இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வீடியோ நான் வந்து இது வரைக்கும் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நமக்கான சப்ஸ்கிரைபர் வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபரு இந்த நிமிஷம் வரைக்கும். வெற்றிகரமாக இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும்னு உங்கள் எல்லோரோட உங்கள் எல்லோரிடத்துலையும் கேட்டுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, இந்த இத்தனை வியூவர்ஸ், அதாவது ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வியூவர்ஸ் மேலேயும் ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நேரம் வீடியோ பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் எடுத்துக்கிட்டாக்கா அஞ்சு நிமிஷம் பதிமூணு செகண்டு, அதாவது ஒரு நிமிஷம் பார்த்தவங்களும் கணக்கில் வந்துடுவாங்க, நாற்பது நிமிஷம் பார்த்தவங்களும் கணக்கில் வந்துடுவாங்க. மொத்தத்தில் ஆவரேஜாக ஒரு ஆள் மேலே அஞ்சு நிமிஷம் பதிமூணு செகண்டு. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இதையெல்லாம் நான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னா, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தா அவங்க கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் என்னன்னா, அதாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும் ஒரு வருஷத்துக்குள்ளே. யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும். அதோட வாட்ச் டைம்னு எடுத்துக்கிட்டாக்க ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நிமிடங்கள், அதாவது நாலாயிரம் மணி நேரம் வந்து வாட்ச் டைம் வந்து வரணும் அப்படிங்கிறது தான் வந்து யூடியூபரோட ஒரு ரூல்ஸு. இது நமக்கு கிடச்சிருக்கிற வெற்றி அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து மடங்கு, அதாவது ஒரு பங்கல்ல பதினைந்து மடங்கு வெற்றி நமக்கு கிடச்சிருக்குது. அதனால் நம்ம வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோவை தொடங்குறேன்.
ஓகே, அடுத்து இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்ற விஷயம் விஷயம் என்னென்னா, உங்கள் எல்லாருடைய ஒரு நல்லாசையோடையும் உங்களுடைய வாழ்த்துக்களோடையும் நமக்கு யூடியூப்பில் முதல் முறையாக ஒரு சம்பளம்னு வந்திருக்கு. அந்த சம்பளம் வந்து பதினோராயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய் முதல் முறையாக எனக்கு வந்திருக்குது. அதுவும் நம்ம ஓராண்டு நிறைவு செய்யறதுக்கு ஒரு நாலு அஞ்சு நாள் முன்னாடி தான் வந்தது. அதனால் அதில் வந்து நாங்கள் அந்த பதினோராயிரத்தை அஞ்சாயிரமாக பிரிச்சிட்டோம், ஆறாயிரம் தனியாக பிரிச்சிட்டோம். இந்த ஐந்தாயிரத்தை நம்ம யூடியூப்பை உருவாக்குறதுக்காக நிறைய பேர் பின்னணியில் நிறைய பேர் பின்னணியில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, வீடியோ எடுத்திருக்கிறாங்க, எடிட்டிங் பண்ணியிருக்கிறாங்க, யூடியூப் சேனலை வ வளர்க்குறதுக்காக கம்ப்யூட்டரில் எல்லா உதவிகளும் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி எனக்கு கம்ப்யூட்டரை பற்றிலாம் ஓரளவு தான் தெரியும், ரொம்பலாம் தெரியாது. இன்டர்நெட்டை பற்றி ஓரளவு தான் தெரியும். எல்லா வகையான உதவி தொழில்நுட்ப உதவிகளும் செய்திருக்கிறாங்க. எல்லாரையும் அழைச்சி ஒரு அரேபியன் மந்தி பிரியாணி ஒன்று போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் பதினேழு வருஷம் வேலை செஞ்சுருக்கிறேன். அதனால் அரேபியன் ஃபுட்டெல்லாம் நிறைய நான் சமைச்சிருக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும். நான் கூடிய சீக்கிரத்தில் நம்ம யூடியூப் கிச்சன் ஒன்று ஆரம்பிச்சிருவேன். அந்த கிச்சன் ஆரம்பித்தாச்சுன்னா உங்களுக்கு வேர்ல்டில் ரொம்ப ஃபேமஸான எல்லா ஃபுட்டும் உங்களுக்கு நான் போடலான் இருக்கேன். வீடியோவாக நல்லா தரமாகவே போடலான் இருக்கிறேன். இது வரைக்கும் எடுத்த வீடியோலாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஆனால் ஒரு தரமான வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது உறுதி. அப்போ ஐந்தாயிரத்தை வந்து நான் அந்த அரேபியன் மந்தி பிரியாணி செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டதே ஒரு வீடியோவாக உங்களுக்கு வரும். அடுத்து அந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, மேங்கொண்டு ஆறாயிரத்தை என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த ஆறாயிரத்தை வந்து ஏழை எளியவங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரமாக பிரித்து ஒரு ஆறு பேர்த்துக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதை விட யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து, என்னுடைய சொந்த அபிப்பிராயம். இதில் என்னென்னா, இந்த ஆறாயிரத்தோட யாராவது இன்னும் ஒரு ரெண்டு பேரோ அல்லது ஒரு இருபது முப்பது பேரோ எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் காசு கொடுத்தீங்கனாக்கா நான் வந்து ஒரு ரொம்ப பிற்படுத்தப்பட்ட, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு வண்டி இருந்தால் நான் தள்ளு வண்டி மாதிரி இருந்தால் நான் போய் வச்சு பொழைச்சிக்குவேன், அந்த வண்டியில் இட்லி தோசை ஒரு நைட்டு கடை மாதிரி போட்டு பொழைச்சிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அதனால் உங்கள் வியூவர்ஸான உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் தரேன். நீங்கள் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம அல்ல அதோடு மட்டும் இல்லை, அந்த ஒரு நபர் யாருன்னு நான் இது வரைக்கும் நான் சூஸும் பண்ணல, நீங்களே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அதில் யார் உண்மையிலேயே அந்த உதவிக்கு தகுதியானவங்கன்னு நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும். அது வரைக்கும் தான் நான் வசூல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் யாருக்கும் நான் வந்து காசு வாங்க மாட்டேன். ஓப்பனாக சொல்கிறேன். நான் இறைவனுக்கு பயந்தவன், யாருடைய ஒரு ரூபாயும் சாப்பிடணும்னு நான் நினைக்க மாட்டேன் ஒரு காலமும். என்னுடைய பின்னணியில் இருக்கிற எல்லாத்துக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள், ஆல்ரெடி என்னை பற்றி தெரியும். இப்போ என்ன உதவி, அந்த உதவி யாருக்கு செய்யலாம் அப்படிங்கிற மேட்ரை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வீடியோவிலேயே ரொம்ப டாப்பில் போனது வந்து நம்மளுடைய ஃப்யூச்சர் உடன் ஸ்டவ், அந்த அடுப்பு தான். அந்த அடுப்பு தான் வந்து வீடியோவிலேயே ரொம்ப டாப்பில் போயிருக்குது. ஃபஸ்ட்டு இடத்துலையும் முதல் இடத்துலையும் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு மாதிரி நான் பேசி போட்ட வீடியோ ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இன்னொரு ந இன்னொரு நபர் வந்து எங்கேருந்து பேசினாருன்னு தெரியாது, முகநூல் பக்கத்தில் சாத்தான்குளம் மேட்ரை பற்றி பேசினார். அது வந்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கப்புறம் நான் பிளேலிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதெல்லாம் பேசினா வீடியோ ரொம்ப நீண்டுரும். ஓகே, இப்போ அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி யாருங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணணும். அவங்க வந்து ரொம்ப வறிய நிலையிலையும் ரெண்டு மூணு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படக்கூடியவங்களாகவும் ஒரு பத்து இருபதாயிரம் இருந்தால் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உதவியை நம்ம செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக என்ன மாதிரி உதவின்னா, ஒரு தள்ளு வண்டி, அந்த தள்ளு வண்டியிலேயே விறகும் வச்சுக்கலாம், விறகு அடுப்பும் வச்சுக்கலாம். அதுலேயே சின்னதாக ஒரு பேட்ரி லைட்டு, ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்துட்டோம்னா நைட்டில் லைட்டினுடைய வெளிச்சம் தேவை இருக்கும் இல்லைங்களா வியாபாரம் பண்ணுறதுக்கு, அந்த வெளிச்சமும் ஏற்பாடு பண்ணிக்கலாம். இது எல்லாமே மல்டி பர்பஸில் ஒரு விறகு பாத்திரம் இது எல்லாம் சேர்ந்து ஒரு தள்ளு வண்டி மாதிரி ரெடி பண்ணணும். இதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் செலவாகலாம். மேபி என்னுடைய லேபர் இல்லாமல் அந்த அளவுக்கு அதனுடைய ஒர்த் இருக்குது. உள்ளுக்கே நான் அடுப்பு பக்காவாக டிசைன் பண்ணிவிடுவேன். இந்த எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே அந்த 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 ஒரு அடுப்பையும் அந்த தள்ளு வண்டியையும் அந்த அடுப்பு சார்ந்த தள்ளு வண்டியையும் அந்த வியாபார வண்டியை நான் வந்து ரெடி பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வியாபார வண்டியை வந்து நம்ம வந்து யாருக்கு நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணலாம், யாருக்கு அது உதவியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத யூடியூபரான வியூவர்ஸ் நீங்களும் முடிவு பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சீட்டை குலுக்கி பார்த்து கரெக்டான ஆளாக இருந்தால் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த உதவியை செய்யலாங்கிறது என்னுடைய கருத்து. இது ஆறு மாதத்துக்குள்ளேயும் நடக்கலாம், ஒரு வருஷம் கூட ஆயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் சீக்கிரமாக கொஞ்சம் உதவி பண்ணிங்கன்னா நான் இந்த ஆறாயிரத்தோட, அதாவது எனக்கு யூடியூப் மூலியமாக உங்கள் மூலியமாக கிடைச்ச இந்த ஆறாயிரத்தையும் சேர்த்து அந்த உதவிக்காக பயன்படுத்தலான் இருக்கிறேன். ஓகே, எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த என்னுடைய வீடியோக்கள் வாயிலாக நீங்கள் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல இடத்த பிடிப்போம். நம்ம சேனலை வந்து மேலும் மேலும் ஒரு சமூக சேவை உள்ள ஒரு சேனலாக வளர்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. சமூகம் சார்ந்த உலக சகோதரத்துவத்தை பேசணுங்கிறது என்னுடைய ஆசை. அதனால் கண்டிப்பாக நம்ம பேசலாம். அடுத்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து வி உலக சகோதரத்துவம்னு ஒரு சேனலை கிரியேட் பண்ணுறேன். அதில் உலக சகோதரத்துவத்தை பற்றி நம்ம வந்து தெளிவாக பேசுவோம். நாம் எல்லோரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த மனிதர்கள், நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பிங்க, நம்ம எல்லாரும் சகோதர சகோதரிகள்ங்கிறத வலியுறுத்தி இந்த சேனலை வந்து நான் வந்து கொண்டுட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். இதில் என்னுடைய படைப்பினங்களும் வரும். அதாவது படைப்பு ஒர்க்கு, ப்ரொஃபஷனலாக என்னென்ன ஒர்க்கு செய்கிறேன், என்னென்ன படைப்புகளை செய்ய இருக்கிறேன், அதுவும் இந்த வீடியோக்களில் வரும். அதோட உலக சகோதரத்துவங்கிறது ஒரு முக்கியமாக வரும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது ஒரு முக்கியத்துவத்தில் வரும். நான் வந்து ரியலாக ஒரு எலக்ட்ரிஷியனு, அதனால் அதுவும் ஒரு வீடியோவில் வரும். எல்லா நம்மளுடைய வீடியோ வந்து ஒரு பல்கலைக்கழகம், the world university அப்படிங்கிறது தான் என்னுடைய வீடியோனுடைய ஒரு இதாக வச்சுருக்கணும். நான் சாளரம் டெக் அட்வென்ச்சர்னு வச்சுருக்கிறேன். இதுலேயே நம்ம வந்து அனைத்து விதமான விசேஷங்களையும் கொண்டுட்டு வருவோம். ஒரு வீடியோ போடும்போது அது என்ன வகையான வீடியோன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். விருப்பப்பட்டவங்க பார்க்கலாம், விருப்பம் இல்லாதவங்க விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தத்தில் எல்லா விதமான சப்ஜெக்ட்டும் நம்மளுடைய வீடியோக்களில் வரும். மறக்காமல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நல்ல ஆதரவை என்றைக்கும் எனக்கு கொடுங்க. ஒரு நல்ல நிலைக்கு நம்மளுடைய வீடியோக்களை எடுத்துகிட்டு போகலாம். நம்ம சேனலை வந்து வளர்ந்து ஆளாக்கி ஒரு நல்ல ஒரு நிலைமை கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய எல்லோருடைய உதவியும் ஒத்துழைப்பும் தேவை. கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்மளுடைய சேனலை.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபேஸ்புக்கிலலாம் நம்ம வீடியோக்களை எப்படி போடுறதுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியலை. இப்போ அதுக்கான அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அதனால் இந்த ஃபேஸ்புக்குங்கள்லேயும் நம்ம வீடியோக்களை கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம். அதையும் பார்த்துட்டு நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே நம்மளுடைய வீடியோக்கள் பலருக்கு உதவியாக இருக்கணும்னு நம்புகிறேன். இன்னும் தரமான வீடியோவாக நான் கொண்டுட்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். அதோடு மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் ஒரே ஒன்று மட்டும் கடைசியாக நான் சொல்லி என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். அதாவது எனக்கு வந்து ரொம்ப கவர்ச்சிகரமாலாம் பேச தெரியாது. நான் ஒரு ரியல் மேன். எதாக இருந்தாலும் ரியலாக யதார்த்தமாக இருந்து தான் எனக்கு பழக்கம். அதனால் என்னுடைய வீடியோக்களையும் யதார்த்தமாக பாருங்கள், என்னுடைய பேச்சையும் யதார்த்தமாக பாருங்கள். எல்லாம் மற்ற வீடியோக்களில் பேசுகிறவங்களோட தயவு செஞ்சு என்னை கம்பேர் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன். ஓகே, நீங்கள் என்னுடைய உள்ளத்தை மட்டும் பார்க்கலாம். நான் இறைவனுடைய அச்சம் உடையவன். Okay, all the best. Okay, நம்ம எல்லாருக்கும் அந்த இறைவன் துணை இருப்பான். பாய்.